Hello everyone, welcome to KARPAGAMBAL BHAVANAM. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு சின்ன பிள்ளையார் கோவில் கட்டியிருக்கோம். அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திருப்போரூரில் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ப்ராஜெக்ட் என்ன ஏதுங்கிறது நான் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்மளோட கும்பாபிஷேகத்தில் நவம்பர் 16 சனிக்கிழமை நைட்டு வாஸ்து சாந்தி பூஜை எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ கலசம் நிறுத்தி ஹோமம் வளர்த்தி நம்ம வைக்க போகிற விக்கிரகம், பிள்ளையாரோட விக்கிரகத்தை வந்து ஒரு குழந்த மாதிரி, அதாவது குழந்த பிறந்தா என்னென்ன பண்ணுவோமோ எல்லாமே பண்ணாங்க. ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இதோ பார்த்துட்ருக்காரு பாருங்கள் நம்மளோட குட்டி பிள்ளையார். இவருக்கு வந்து கண் திறந்து இன்றைக்கி நைட்டே வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு சண்டே, நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது. அழகாக படுத்துட்ருக்காரு பாருங்கள் குட்டி பிள்ளையார். அடுத்த நாள் காலையில் கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம நேற்று நைட்டு நிறுத்தின கலசத்துக்கு காலையில் திரும்பவும் பூஜை பண்ணி ஹோமம் வளர்த்தி தீபார்த்தனை காமிச்சு, ஸோ இந்த கலசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோவிலோட கும்பத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. உள்ளே இருக்க பிள்ளையாருக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ இது பண்ணாதான் கும்பாபிஷேகம் வந்து கம்ப்ளீட் ஆனதாக அர்த்தம்னு சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்பத்தை வந்து இப்போது பிள்ளையாரே வந்து ஒரு ஹாப்பினஸோடு அந்த கோவில் உள்ள போய் உட்கார்ற மாதிரி இருந்துச்சு இந்த டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறத பார்க்கும்போது.
திம்மித்தரகிட திக்குந்தானா திம்மித்தரகிட திக்குந்தானா தாகிருத தாகிருத தாள தாவோடுதாம் உதனித நாதிருதானே த்ரிதோம் த்ரிதோம் தோம் தை தை கணபதி நாம் சதா பம்ம பம்ம தாத்தைய தைய நக் தினக் நக் தின் பஜன் கரே உதனித நாதிருதானே த்ரிதோம் த்ரிதோம் தோம் தை தை கணபதி நாம் சதா. அமரவாசுவை கரம் வாஹிதீயதே நாம் சதுர்கண ராஜா தாள மந்திர பகுத்தாம் சத்சுரமண்டலகீ சுரபாஜா திம்மித்தரிகிட திக்குந்தானா திம்மித்தரிகிட திக்குந்தானா தாகிருத தாகிருத தாள தவோடுதாம் உதனித நாதிருத.
மேலே கும்பத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய நாத்தனாரோட ஹஸ்பண்டும் மேலே ஏறினாங்க. நம்ம வீட்டு குட்டீஸ் நாங்களும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம் பண்ணி அவங்களும் ஒவ்வொருத்தராக மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லோரும் மேலே இருந்து கும்பத்துக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தாங்க.
உதனித நாதிருதானி த்ரிதோம் த்ரிதோம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
வேணுவாசரே அமிர்த குண்டல கித்தாரி கிடதக தாரி கிடதக தவால் கஜா நாரத தும்புரு வைணவ ஜாகே நாரத கணமே உவசர்ஜா ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತೈಯ ತೈಯ ನಕೃತಿ ನಕ್ ನಕೃತಿ ಭಜನ್ ಕರೆ ಉದನಿ ತನಾದೃತಾನೆ ಧೃತೋಂ ಧೃತೋಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.
டேய், எங்கடா போயிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
ಅಮರು ಬಾಸುವೈ ಕರಂ ವಾಹಿತಿ ದ್ರುಮಿ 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 ಮಿರುದಂಗ.
ஏ, அங்கேயே உட்காந்து அமைதியா.
ಅಮರು ಬಾಸುವೈ ಕರಂ ವಾಹಿತಿ ದ್ರುಮಿ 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 ಮಿರುದಂಗ ನವಾಬ್ ಸಾರಂಗಿ ಸಿತಾರು ಕಿನರಿ ಅಮರು ಬಾಸುವೈ ಮುಗಸಿಂಗ ದಿಮ್ಮಿ ಕೃತಕ ದಿಕ್ಕುಂದಾನ ದಿಮ್ಮಿ ಕೃತಕ ದಿಕ್ಕುಂದಾನ ದಾಕೃತ ದಾಕೃತ ತಾಳತ ಓಡುತಾಂ ಉದನಿತ ನತೃದಾನೆ ದ್ವಿಥೋಂ ದ್ವಿಥೋಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.
கோவிலோட கும்பத்தில் சிகப்பு துணி கட்டியாச்சு, கொடி ஏற்றியாச்சு. ஸோ நம்மளோட குட்டி பிள்ளையார் கோவில் அழகாக ரெடியாகிருக்கு. மேலே கும்பத்துலேருந்து கீழே வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்கள்.
கோவிலோட கும்பத்துக்கு அபிஷேகம் முடிஞ்சாச்சு. இப்போ கோவில் உள்ளே இருக்க நம்மளுடைய குட்டி பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. பால் அபிஷேகம், அடுத்தபடியாக கலச அபிஷேகம். ஒவ்வொரு கலசமாக அடுத்தடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு குட்டி கோவிலுக்கே இவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, இவ்வளவு அடிப்படையான நிறைய விஷயங்கள் இருக்குன்றப்போ ஒரு பெரிய கோயில் கட்டும்போது அது எப்படி இருக்கும்னு யோசிக்கும் போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் ஒரு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குன்ட்டு நம்மளுக்கு ஒரு கோவில் கட்டி பார்த்தா தான் தெரியுது. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இது உள்ளே இருக்குது. அது ஒன்று ஒன்றா ஃபீல் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதை பார்க்க முடியும். கடைசியாக நம்ம பிள்ளையாருக்கு ஆரத்தி எடுத்தாச்சு. ஆரத்தி எடுத்துக்கோங்க. ஸோ கும்பாபிஷேகம் பண்ண தண்ணியை எல்லார் மேலேயும் தெளிக்கிறாங்க. அதுக்குள்ளே பிள்ளையார் ரெடியாக போயிட்டார். ஸோ அந்த கேப்பில் அங்கே ஒரு மாடு நின்றுட்டு இருந்துச்சு. பசங்களாம் ஒரே குஷியாயிட்டு அந்த மாடுக்கு வாழைப்பழம், கொழுக்கட்டை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம பிள்ளையார் ஃபைனலாக ரெடி ஆகிட்டார். ஜம்முன்னு உட்காந்துட்ருக்காரு பாருங்க. அவ்வளோதாங்க, நம்முடைய கும்பாபிஷேகம் முடிஞ்சாச்சு. ரொம்பவே மன நிறைவாக இருந்துச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.